நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
சரிக்கா, வேலையெல்லாம் முடிச்சுட்டு பிள்ளைகளெல்லாம் காலேஜ் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் நீ பண்ணுக்கா.
ஏன் ராணி, அவளெல்லாம் என்ன இப்போவே காலேஜ் போகிறாளுக? அவளும் ஒம்பது மணிக்கெல்லாம் போவாளுக. ஏன் நீ எல்லா வேலையும் முடிச்சிட்டியா வீட்டில்? இப்போவே ஃபோன் பண்ணியிருக்கிற? எப்போ மதியத்துக்கு மேலே பண்ணுவேன், அப்படி விடிய காலமாக பண்ணுவேன். இன்றைக்கி என்ன இப்போவே பண்ணியிருக்க?
இல்லைக்கா, இன்னைக்கு சோனியும் சத்யாவும் சீக்கிரமே கிளம்பிட்டாளுங்க. அதனால தான் எனக்கும் வேலையெல்லாம் சீக்கிரமே முடிஞ்சிருச்சு. சரி என்ன பண்ணுறேன்னு தான் ஃபோன் பண்ணி பார்க்கலான்னு ஃபோன் பண்ணேன்.
என்னது, பிள்ளைகள் ரெண்டு சீக்கிரமே கிளம்பிருச்சுங்களா? என்ன சத்யா தான் ஸ்கூல் படிக்கிறா, கிளாஸ் போயிருப்பா. சோனிக்கு என்ன, அவ ஏன் சீக்கிரம் போனா?
சோனி எப்போதும் ஒம்பது மணிக்கு தாங்க போவா, காலேஜ் பக்கத்தில் தானே இருக்குது. நேற்று அவளுக்கு பிறந்த நாளே, என்னால் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போக முடியல. அதனால நான் இன்னைக்கு போயிட்டு அப்படியே காலேஜ் போகிறேம்மான்னு சொன்னேன். சரின்னு தான் நானும் சரி போயிட்டு வாடின்னு சொன்னேன்.
என்னது, சோனிக்கு பிறந்த நாளா? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை. ஏன் ஒரு ஃபோன் பண்ணி கூட சொல்லக்கூடாதா?
இல்லைக்கா, அவ்வளோ தூரமாக இருக்கியா, உங்கள்கிட்ட சொன்னாலும் நீ வரவும் முடியாது, அதுக்காக தான்க்கா சொல்லலை.
ஓ, அப்போ என்னால் வர முடியாதுங்கிறதுக்காக எதையுமே என்கிட்ட சொல்ல மாட்டியா?
ஐயோ அப்படியெல்லாம் இல்லைக்கா, நான் சொன்னேன்னா உன்னால் வர முடியாதுன்னு கஷ்டப்படுவேன், அதுக்காக தான் நான் சொல்லலை.
அப்படியெல்லாம் சொல்லாத ராணி, என்னதான் இருந்தாலும் நீ செஞ்சது தப்பு தான். என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணுமா இல்லையா?
அக்கா தப்பாக நினச்சிக்காத, மன்னிச்சிரு என்னைய. நீ என் பக்கத்தில் இருந்திருந்தேன்னா நான் உடனே உனக்கு தான் முதல்ல சொல்லியிருப்பேன். இவ்வளோ தூரத்தில் இருந்து நீ கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நான் உன்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை. இப்போவும் ஏன்னு சொல்லியிருக்க மாட்டேன். நீ பிள்ளை எதுக்கு சீக்கிரம் போனான்னு கேட்டதுனால தான் சொன்னேன்.
என்னமோ ராணி, நான் இங்கே வந்ததுலேருந்து எல்லாருமா சேர்ந்து என்னை பிரித்து வச்சு பார்க்குறீங்க. என்ன பண்ணுறது, நானும் என் நேரம் இங்கே வந்து கிடக்குறேன்.
ஐயோ அக்கா, உன்னை பிரித்து வச்சு பார்க்குறவங்க தான் நாங்கள் எப்போ பார்த்தாலும் உனக்கு ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டே இருக்கிறோமா? இப்போ கூட நான் எதுக்கு ஃபோன் பண்ணேன்னு ஒழுங்காக கேட்காம நீ பாட்டுக்கு ஏதோ பேசிக்கிட்டு இருக்க பார்த்தியா?
நானும் என்ன தான் பண்ண முடியும். சரி சொல்லு, எதுக்கு காலையிலே ஃபோன் பண்ணியிருக்கிற?
அக்கா, நேற்று நைட்டு கோயிலில் கூட்டம் போட்டிருந்தாங்க. நம்ம ஊரில் காப்பு கட்ட போகிறாங்களாம். வர்ற ஆடி மூணாம் தேதி திருவிழா ஆரம்பிக்குது.
என்ன ராணி சொல்கிற, உண்மையாவா? போன தடவை மாதிரியெல்லாம் தள்ளி வச்சிட மாட்டாங்களே?
இல்லைக்கா இல்லைக்கா, போன தடவை தான் ஆடி லாஸ்ட்டுக்கு வச்சு ஆவணி மாதம் திருவிழா தள்ளி போயிடுச்சுன்னு இந்த தடவை ஆடி முதலுக்கே வைக்கிறாங்க.
அப்பாடா, நானும் எப்படா காப்பு கட்டுவாங்க அந்த சாக்கை வச்சு நம்ம ஊருக்கு வரலாம்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன் ராணி. எப்படியோ இந்த தடவை சீக்கிரமே காப்பு கட்டுறாங்க. போன தடவை மாதிரி இல்லாமல் இந்த தடவை சீக்கிரம் காப்பு கட்டினா தானே நானும் ஒரு ரெண்டு நாள் முன்னாடியே கிளம்பி வந்துடுவேன். போன தடவை தான் கிளம்பி பாதியிலே வீட்டில் இருக்க வேண்டியதாயிருச்சு.
ஆமாக்கா, போன தடவை தான் அப்படி ஆயிடுச்சு. அதனால தான் உனக்கு நான் சீக்கிரமே ஃபோன் பண்ணேன். இன்னும் மூணு நாள் தான் இருக்குது. எங்கள் மாமா மாமா கிட்டே ஒரு வார்த்தை சொல்லிடுறேன், எல்லாருமா கிளம்பி வாங்க.
ஆமாம்ல, இன்னும் மூணு நாளில் காப்பு கட்டிடுவாங்கல்ல. சரி சரி, நான் உங்கள் மாமா வந்தாக்க சொல்லிவிட்டு இன்றைக்கி நைட்டே கிளம்ப முடிஞ்சால் கிளம்புறேன், இல்லைன்னா நாளைக்கு காலைல சீக்கிரமாக கிளம்பிடுறேன். சரியா? இப்போ உங்கள் மாமா ஒரு வேலை விஷயமா வெளியில் போயிருக்காங்க, வந்தாங்களும் உனக்கு ஃபோன் பண்ண சொல்லவா?
ம், மறந்துடாமல் பண்ண சொல்லி, இல்லைன்னா நீ பண்ணி கொடு. இல்லாட்டி எப்பவும் போல் கோச்சிக்கிட்டு வராமல் இருக்க போகிறாரு.
ஏய், அவர் அப்படிலாம் கோச்சிக்க மாட்டார்டி, குழந்தையான்னு உங்கள்கிட்டலாம் வம்பு இழுக்கிறாரு. அதுக்கு நான் என்ன பண்ணட்டும் சொல்லு?
சரிக்கா சரிக்கா, எங்கள் மாமா எங்கள்கிட்ட வம்பிழுக்காம வேற யார்கிட்ட வம்பிழுப்பாரு. நீயும் சீக்கிரமே கிளம்பி வர்றதுக்கு பாரு. மாமாவையும் மறந்துடாமல் ஃபோன் பண்ண சொல்லு. நானும் நம்ம பெரிய அக்காவுக்கு அப்புறம் நம்ம அண்ணனுக்கு எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சொல்கிறேன்.
அப்போ அண்ணனுக்கெல்லாம் இன்னும் நீ சொல்லலையா?
இல்லைக்கா, அண்ணன் சென்னையில் தானே இருக்கான். இப்போ சொன்னால் கூட அவன் நைட்டே கூட கிளம்பி வந்துடுவான். ஆனால் நீ அப்படி இல்லைல்ல, அதனால தான் உனக்கு முதல்ல சொன்னேன்.
எனக்கு என்ன ராணி, ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணால் நான் நாளைக்கு காலையிலே சென்னை வந்துடுவேன். வந்ததோட அண்ணனோட கூட வந்துடலாம்.
எப்படியோ எல்லாரும் வரணும். எல்லாரும் ஒன்றா இருந்து எவ்வளோ நாள் ஆச்சு.
ஆமாம் ராணி, எத்தனை வருஷம் ஆச்சு எல்லாரும் ஒன்றா பேசி சிரிச்சு எடுத்திருந்தது. எப்படா நீ திருவிழா சொல்லுவ, எப்படா ஊருக்கு வரலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
அதான் இப்போ சொல்லிட்டேன்லக்கா, சீக்கிரம் கிளம்பி வா.
சரி ராணி சரி ராணி, நான் போய் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணணும், மற்ற திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கணும். சரி நீ போய் பாரு, நான் போய் பிள்ளைகளெல்லாம் என்ன பண்ணுறான்னு பார்த்துட்டு அவள்கிட்டையும் போய் எல்லாத்தையும் சொல்கிறேன்.
ம் சரிக்கா, முடிஞ்ச அளவுக்கு காப்பு கட்டுறதுக்கு முன்னாடியே வந்திருக்கா, காப்பு தடையில் வராமல்.
ம் சரி ராணி, நானும் சீக்கிரம் வர்றதுக்கு பார்க்குறேன். மாமா வந்தாக்களே ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணிவிட்டு நான் உனக்கு ஃபோன் பண்ணுறேன்.
ம் சரிக்கா, பார்த்து பத்திரமா வந்து சேருங்க. சரியா, நான் ஃபோன் வச்சிடட்டா? ம் வச்சிடுறேன். திருவிழாவுக்கு வாக்கான்னு சொன்னாக்கில் எவ்வளோ சந்தோஷம் எங்கள் அக்காவுக்கு. சரி சரி, பெரிய அக்காவுக்கும் அண்ணனுக்கும் ஃபோன் பண்ணி அதோட கையோட கையாக சொல்லிடுவோம்.
எப்படா காப்பு கட்டுவாங்க, எப்படா ஊருக்கு போவோம், அம்மா அப்பாவை பார்ப்போம், தங்கச்சியெல்லாம் பார்ப்போம்னு இருந்துச்சு. நல்ல வேளை சீக்கிரமே காப்பு கட்டுறாங்க. காலையில் கூட கேலண்டர் எடுத்து வச்சு எப்படா ஆடி மாதம் பிறக்கும்னு பார்த்தேன் இருந்தேன். நல்ல வேளை ஆடி முதலுக்கே திருவிழா வச்சுட்டாங்க. சரி சரி, பிள்ளைகள்ட்டையும் பீச்சோட்டி பிள்ளைகளையும் கிளம்ப சொல்லுவோம். ஐயோ, இன்னும் கீர்த்தி எந்திரிக்கலையா? என்ன பாரு, ஒர்க்லாம் முடிஞ்சுதா? நீ இன்னும் காலேஜ் கிளம்பல? இல்லை ஆர்த்தி, எனக்கு கொஞ்சம் ப்ராஜெக்ட் ஒர்க் இருக்குது, அதை நான் வீட்டில் இருந்தால் பண்ண போகிறேன். அம்மா நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டாங்க. அதான் நீ எந்திரிச்சிட்டேன்னு சொன்னேன், பாப்பா என்ன எந்திரிக்கலன்னு சொன்னேன். அவங்க வர போகிறாங்க, இவ இன்னும் தூங்கிட்டு இருக்கா பாரேன். அவள் என்னைக்கு பாரு எட்டரைக்கு முன்னாடி எந்திரிச்சிருக்கா, அவள் லேட்டாக தானே எந்திரிப்பா, அப்புறம் ஏன் எழுப்பிட்டு இருக்க, விடு விடு. இல்லை ஆர்த்தி, இப்போ அம்மா ரூமுக்கு வரேன்னு சொன்னாங்க, அதான் அவளை எழுப்பி விடலான்னு வந்தேன். ஓகே, உன் இஷ்டம், எந்திரிச்சா எழுப்பி விடு. கீர்த்தி, கீர்த்தி, ஏய் எந்திரி, அம்மா வர போகிறாங்க. ஏன் பார்வதி என்னை இப்படி காலையிலே டிஸ்டர்ப் பண்ணுற? நல்லா தானே தூங்கிட்டு இருந்தேன். <laughs> நான் தான் சொன்னேன்ல, அவளுக்கு எயிட் தேர்ட்டி ஆகலைன்னா விடிஞ்ச மாதிரியே இருக்காது. ஏய் கீர்த்தி, அம்மா ரூமுக்கு வரேன்னு சொன்னாங்க, ஒழுங்கா எந்திரி, இல்லைன்னா திட்டுவாங்க. ஏய் அம்மா இன்னைக்குடி ரூமுக்குலாம் வந்திருக்காங்க, அதெல்லாம் வரமாட்டாங்கடி, விடுடி, நான் தூங்குறேன் கொஞ்ச நேரம். பார்வதி, பார்வதி, கீர்த்தி எந்திரிச்சிட்டாளா? இப்போ யாச்சும் தெரியுதா அம்மா வர்றாங்களா இல்லையான்னு? இங்கே தாண்டி வந்துட்டு இருக்காங்க, எந்திரி. ஏய் கீர்த்தி, அம்மாட்ட காலையிலே திட்டுவாங்க, அதை பெட்டை விட்டு எந்திரிச்சிட்டு சீக்கிரம். பெட்ஷீட்டை கூட எடுத்து வைக்காம எவ்வளோ வேகமாக போறா பாரு. அம்மா வந்தால் மட்டும்தானே அவள் பயப்படுவா, வேற யாருக்கு பயப்படுவா சொல்லு. சரி சரி, நீ விடு, அந்த பெட்ஷீட்டை நான் எடுத்து வச்சுக்கிறேன். பரவாயில்ல ஆர்த்தி, நான் எடுத்து வச்சிடுறேன். சரி, இன்னைக்கு அந்த சமையலக்கா என்ன டிஃபன் பண்ணியிருக்காங்க? இல்லை ஆர்த்தி, இன்னைக்கு அந்த அக்கா பண்ணலை, நான் தான் பண்ணியிருக்கேன். என்னடி சொல்கிற, இன்னைக்கு நீ டிஃபன் பண்ணியா? ஏன் அந்த அக்கா வரலையா? இல்லடி, அந்த அக்காலாம் வந்தாங்க, நான் தான் நீ காலேஜ் போடல, அதனால நானே பண்ணிட்டேன். சரி சரி, இன்னைக்கு பார்க்கையால் டிஃபனா, என்ன ஸ்பெஷல்? ஏய் கீர்த்தி, இப்போ எதுக்கு இவ்வளோ வேகமாக வந்து உட்காந்த? அம்மா வந்துட்டாங்களா? ஏய் பாரு, அம்மா வந்துட்டு போயிட்டாங்களா? <laughs> இன்னும் அவங்க வரவே இல்லடி. அப்புறம் ஏன்டி பாரு என்னை வேகமா எந்திரி வேகமா எந்திரின்னு போட்டு படுத்தினேன்? இல்லடி, அம்மா வந்து பார்த்தா திட்டுவாங்கல்ல, அதுக்காக தான். ஏய் இப்போ என்ன சொன்னாவ? அம்மா வந்து அவனை திட்டுவாங்கன்னு தானே அவ அப்படி சொன்னா, அதுக்கே ஏன் அவளை திட்டிட்டு இருக்க? ம், ஆனால் ஒன்றா நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்துரு. நான் ஒன்றும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணலை, இப்போ கூட உனக்கு தான் சப்போர்ட் பண்ணுறேன், உனக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். என்ன இன்னும் ரெண்டு பேர் காலேஜ் கிளம்பலையா? அவ்வளோதாம்மா, இனிமேல் ஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிட்டு கிளம்ப வேண்டியதான். என்ன ஒரே ஆச்சரியமா இருக்கு, இவ்வளோ சீக்கிரம் எந்திரிச்சு கீர்த்தி யோகா பண்ணிட்டு இருக்கா? ஏய் இப்போ எதுக்கு ரெண்டு பேரும் சிரிக்கிறீங்க? ஏம்மா ஏன் இப்படி பண்ணுற? ஏன் நான் சீக்கிரம் எந்திரிச்சு யோகா பண்ண மாட்டேனா? ஏதாவது ஒன்று அவள் பண்ணால் உடனே என்கரேஜ் பண்ணு, நான் மட்டும் ஏதாவது பண்ணிட்டேன்னா போதும், ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருமா. ஏய் நீ பண்ணுறதெல்லாம் புதுசாக இருக்குடி, அதனால தான் கேட்டேன். எப்போதும் இழுத்து போயிட்டு தூங்குவ, இன்னைக்கு என்ன ஆச்சரியமாக இருக்கு யோகா பண்ணுறேன்னு கேட்டேன், இதில் என்னடி தப்பு? போமாங்கிட்டு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பேன். இரு, அப்பா வந்தாக்கா உன்னை எப்படி மாட்டி விட்றேன் பாரு.
ஆர்த்தி, நீயும் போய் ரெடி ஆகிட்டு வா, சாப்பிட்லாம். ம் சரிம்மா, நான் போய் ரெடி ஆகிட்டு வரேன். அப்புறம் பார்வதி. ம் சொல்லுங்கம்மா. ஊரில் கோயில் திருவிழா ஆரம்பிக்க போகிறாங்களா, இன்னும் மூணு நாளில் காப்பு கட்ட போகிறாங்களா, நம்ம எல்லாரும் ஊருக்கு போக போகிறோம். உன் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிக்கோ. என்னம்மா சொல்கிறீங்க, ஊருக்கா? நானுமா? ஆமாம் பார்வதி, எல்லாருமே போகிறோம், உன் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிக்கோ. இல்லைம்மா, நான் எதுக்கு அங்கே? ஏன் பார்வதி, அங்கே உனக்கு யாரையும் தெரியாதுன்னு நினச்சி கவலைப்படுறியா? கவலைப்படாத, எங்கள் அம்மா அப்பாலாம் உன்னை நல்லா பார்த்துப்பாங்க. என் தங்கச்சிங்க எங்கள் அக்காலாம் நல்லா உன்னை பார்த்துப்பாங்க. வா போகலாம். அதுக்கு இல்லைம்மா, என்னதான் இருந்தாலும். நீ எதுவும் சொல்லாத, அம்மா சொன்னால் கேட்பியா மாட்டியா? என்னம்மா இப்படி கேட்குறீங்க? நீங்கள் சொல்கிறத தவிர நான் வேறு யார் சொல்கிறதம்மா கேட்க போகிறேன்? அப்புறம் என்ன, அம்மா சொன்னால் கேட்பல்ல. போய் சமத்தா உன் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து பேக் பண்ணிக்கோ. உனக்கு என்னென்ன திங்ஸ் வேணுமோ எல்லாத்தையும் எடுத்துக்கோ. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு சாயந்தரம், அப்படி இல்லைன்னா நாளைக்கு காலையில் கண்டிப்பாக ஊருக்கு கிளம்பிடுவோம். ஓகே? ம் சரிம்மா. அம்மா எங்கேயும் டூர் போகிறோம்மா? எதுக்கு பார்வதி ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ண சொல்கிற? டூர்லாம் ஒன்றும் போகல, நாம எங்கள் ஊருக்கு போக போகிறோம். எங்கம்மா? அம்மா தாத்தா வீட்டுக்கு போகிறோமா? ஆமாம் ஆர்த்தி, தாத்தா அம்மாச்சி வீட்டுக்கு தான் போக போகிறோம். அங்கே திருவிழா ஆரம்பிக்க போகிறாங்களா, இன்னும் மூணு நாளில் காப்பு கட்ட போகிறாங்களா, அதனால நம்ம உடனே ஊருக்கு கிளம்புறோம். என்னது அந்த வில்லேஜுக்கா? நானும் வரல, வேணா நீங்கள் போயிட்டு வாங்க, எனக்கெல்லாம் அங்கே வர பிடிக்கவே இல்லை. ஏய் கீர்த்தி, அங்கே சூப்பராக இருக்கும்டி, வில்லேஜ் தானே, ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சர் தான், நல்லாயிருக்கும், வா போயிட்டு வருவோம். ஆமாம் கீர்த்தி, அது மட்டும் இல்லை, நீங்கள் ரெண்டு சின்ன பிள்ளையா இருக்கும்போதே உங்கள் ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வந்துட்டேன். இன்ன வரையும் நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னு உங்கள் அம்மாச்சி தாத்தாவுக்கெல்லாம் தெரியாது. வாங்க போய் அவங்க எப்படி இருக்காங்கலாம் பார்த்துட்டு வந்துருவோம். அம்மா சொன்னால் கேளு, எனக்கெல்லாம் அங்கே வர பிடிக்கல, நீங்கள் வேணால் போயிட்டு வாங்க, நான் அப்பாவோட இருந்துக்கிறேன். என்னையெல்லாம் கம்பல் பண்ணாதீங்க, நான் காலேஜ் போகிறேன், பாய். அம்மா என்னடி ஆர்த்தி, இவ இப்படி சொல்லிட்டு போறா? கொஞ்சம் கூட அவளுக்கு அம்மன் தாத்தா மேலெல்லாம் பாசமே இல்லையா? அம்மா அவள் என்ன என்ன மாதிரி அம்மன் தாத்தாவோட பேசுகிறா? அவள் என்னைக்கு அம்மன் தாத்தாவோட பேசியிருக்கா? அப்படி பேசினா தானே அவளுக்கு பாசம்லாம் என்னன்னு தெரியும். அவள் தான் பேசினதே கிடையாது. நானும் என்னடி பண்ணுறது, அவங்க ஃபோன் பண்ணும்போதெல்லாம் கொண்டே தான் கொடுக்குறேன். ஆனால் இவ தானே பேசவே மாட்டா, டைம் இல்லை எனக்கு காலேஜ் போகணும் அது இதுன்னு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கா. இப்போ என்னம்மா, அவளும் நம்மளோட ஊருக்கு வரணும் அவ்வளோதானே? ஆமாண்டி, அங்கே இருக்கிறவங்களாம் உங்கள் ரெண்டு பேரையும் பார்க்கணும்னு எவ்வளோ ஆசையாக இருக்காங்க. நான் உன்னைய மட்டும் கூட்டிகிட்டு போனால் என்ன நினைப்பாங்க என்னைய? சரிம்மா, ஃபீல் பண்ணாத, அவளை கூட்டிகிட்டு வர வேண்டியது என்னோட பொறுப்பு, சரியா? அவள் வருவான்னு எனக்கு நம்பிக்கை இல்லை ஆர்த்தி, அவள் ஒரு புடிவாதக்காரி, அவங்க அப்பா சொன்னாலும் கேட்க மாட்டா. அம்மா அதான் நான் சொல்கிறேன்ல, அவளும் நம்மளோட கண்டிப்பாக வருவா, நீ ஃபீல் பண்ணாத சரியா? சரி, நம்மளாம் ஊருக்கு போகிறோம்னு பார்வதிட்ட சொல்லிட்டியா? ம் சொன்னேன் ஆர்த்தி, அவளும் ஃபஸ்ட்டு வரமாட்டேன்னு தான் சொன்னான். அதுக்கப்புறம் நான் சொன்னோட்டி கேட்டுக்கிட்டா. ஆனால் இவ கீர்த்தியும் நம்மளோட கண்டிப்பாக ஊருக்கு வருவா, நீ ஃபீல் பண்ணாத சரியா? நான் காலேஜ் போயிட்டு லீவ் சொல்லிட்டு வந்துடுறேன், ஓகேவா? அம்மா அதான் நான் சொல்கிறேன்ல, அவளும் கண்டிப்பாக வருவா, நீ ஏன் மூஞ்சி எப்படி வச்சிருக்க? சரி அம்மா சரின்னு சொல்கிறேன்லம்மா. சரிடி போ, போய் சாப்பிட்டு காலேஜ் போ. அம்மா நான் சாப்பிட்டு கிளம்புறேன், பாய். பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. சரிம்மா சரிம்மா, நீ ஃபீல் பண்ணாத, எதா இருந்தாலும் நான் ஈவினிங் வந்ததுக்கப்புறம் பேசிக்கலாம், ஓகே? சரிடி, நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வா போ, ஓகே பாய்.
கார்த்திகா, ஒரு ஒரு நிமிஷம் நான் என்ன சொல்றேன்னு முழுசா கேள.
இப்போ என்னங்க சொல்ல போகிறீங்க? நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது, ஆனால் எனக்கு பிடிக்கணும்ல, எனக்கு உங்களுக்கு பிடிக்கல.
ஏன் கார்த்திகா, ஏன் என்னை உனக்கு பார்க்க பிடிக்க மாட்டுது?
ஏன்னா இதுக்கெல்லாம் காரணம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஏன் பிடிச்சிருக்குன்னு கேட்டால் காரணம் சொல்லலாம், பிடிக்காததுக்கெல்லாம் காரணம் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது சபரி.
கார்த்திகா, நீ உடனே சொல்ல வேண்டாமே. எதா இருந்தாலும் யோசிச்சுட்டு நாளைக்கு வந்து சொல்லேன். இப்பவே சொல்றதுனால தான் நீ கோவப்படுற. யோசிச்சு பார்த்துட்டு நாளைக்கு வந்து சொல்லேன்.
நான் எப்போ சொன்னாலும் இதுதான் சொல்லுவேன், எனக்கு உங்களை பிடிக்கல. ஓ, இதுக்காக தான் சௌமியும் சோனியும் என்னை உங்கள்கிட்ட பேச சொல்லிட்டு போனாங்களா? எல்லாம் அவளுக்கும் தெரியுமா?
ஐயோ இல்லை கார்த்திகா, அவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் பற்றி எதுவும் தெரியாது.
நீங்கள் எப்போ வந்து கேட்டாலும் நான் இதை தான் சொல்லுவேன், உங்களை எனக்கு பிடிக்கல, அவ்வளோதான். மறுபடியும் மறுபடியும் என்கிட்ட வந்து பேசிக்கிட்டே இருக்காதீங்க, அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் நான் மனுஷியாகவே இருக்க மாட்டேன்.
நானும் அவளை கெட்டவெல்லாம் இல்லை கார்த்திகா. உனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு இல்லை, இனிமேல் நான் உன்னை வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். இதுதான் நீ என்னை பார்க்குற லாஸ்ட் டைம். இனிமேல் நான் உன் கண் முன்னாடியே வரமாட்டேன்.
எப்படியோ புரிஞ்சா சரி. ரொம்ப thanks. ஐயோ ரொம்பவே கோவப்பட்டுட்டேனோ, பாவம் அவங்க. வர வர கோவத்தில் என்ன பேசுகிறேன்னே தெரிய மாட்டேது. பாவம் ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பாங்க. அவங்கள்ட்ட சாரி சொல்லிடலாமா? இப்போவே கூப்பிட்டு சொல்லிடுவோமா?
என்னோட தப்பு தான். பேசின உடனே நம்மளை லவ் பண்ணிடுவாங்களா? நானும் உடனே போய் அவள்கிட்ட லவ் சொல்லிட்டு இருக்கேன். நான் பண்ணுறதும் தப்பு தானே? எல்லாம் என்னோட தப்பு தான். பேசின உடனே நம்மளை லவ் பண்ணிடுவாங்களா? நானும் உடனே போய் அவள்கிட்ட லவ் சொல்லிட்டு இருக்கேன். நான் பண்ணுறதும் தப்பு தானே? எல்லாம் இந்த பிரதீப்னால வந்தது. அவன் சொன்ன மாதிரியே நடந்துருச்சு. அவன் வேண்டானே சொல்லிட்டான். அவன் மட்டும் அவன் ஆளோட ஜாலியாக இருப்பான். பரவாயில்ல, இருக்கட்டும், நம்ம ஃப்ரெண்டு தானே. நமக்கு லவ் செட் ஆகலாங்கிறதுக்காக அவன் லவ் போய் கெடுக்க முடியுமா?
சபரி.
என்ன கார்த்திகா கூப்பிடுற மாதிரி இருக்கு? ஆமா, அவ எப்படி கூப்பிடுவா? இப்பதானே கழுவி கழுவி ஊத்துனா, அதுக்குள்ளேயும் வந்து சபரின்னு கூப்பிட்டுருவாளா? எப்ப பாரு அவன் நினப்பாவே இருக்கணும். அதனாலதான் அவ வாய்ஸாவே கேக்குது.
இல்லை சபரி, உண்மையுமே நான் தான் கூப்பிட்றேன், திரும்பி பாருங்களேன்.
ஏங்க, என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் எங்கே போனாங்கன்னு தெரியலங்க. அவங்க வந்தாங்கன்னா கண்டிப்பாக நான் போயிடுவேன். இனிமேல் உங்க மூஞ்சிலே முழிக்க மாட்டேன். விட்டுருங்களேன். மறுபடியும் மறுபடியும் திட்டாதீங்க, மனசு ரொம்ப வலிக்குது.
ஐயோ இல்லைங்க, நான் உங்களை திட்டலாம் வரல, ஏதோ கோவத்தில் பேசிட்டேன், சாரிங்க.
இல்லைங்க பரவாயில்ல. பேசின ரெண்டாம் நாளே வந்து லவ் சொன்னால் யாரும் தான் கோவப்பட மாட்டாங்க. நான் தாங்க உங்களுக்கு சாரி சொல்லணும். சாரி.
ஐயோ பரவாயில்லைங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நீங்கள் எவ்வளோ தன்மையாக சொன்னீங்க, அதே மாதிரி எனக்கும் பிடிக்கலன்னு உங்கள்கிட்ட சொல்லியிருக்கணும். நான் தான் ரொம்ப கோவப்பட்டுட்டேன், நான் தான் உங்கள்கிட்ட சாரி கேட்கணும், சாரிங்க.
பரவாயில்லைங்க, இனிமேல் நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்.